Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் அதை படிச்சுட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டு கண்டிப்பாக அந்த தகவலை ஒரு எபிசோட் மூலமாக உங்களுக்கு தரேன். இந்த எபிசோடில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக என்கிட்ட ஒரு பெண்மணி ஒரு விஷயம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, அம்மா எல்லா காரியமும் நான் ஆரம்பிக்கிறேன், அது ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, என்னுடைய கணவரோட வேலையாக இருந்தாலும் சரி, என்னமோ ஒரு தடங்கள் இருக்கு. அதே மாதிரி என்னுடைய குழந்தை எல்லாம் படிக்கிறா, ஆனால் அவனால இந்த சக்சஸ்ஃபுல்லாக இருக்க முடியல. இந்த இடத்துல நிறைய பேருக்கு இது பார்க்கும்போதே தோணும், ஓ நம்மளுக்கும் அப்படிதானே அப்படின்னு. இந்த வெற்றி அப்படின்றது நம்ம நினைச்ச அளவுக்கு கிடைக்கல. நாங்க நல்லா உழைக்கிறோமா, ஆனா அதற்கேத்த ஒரு சம்பாத்தியம் கிடைக்கல, நாங்க என்ன பண்றது? அந்த பெண்மணி ரெண்டு விஷயம் கேட்டாங்க. இது ஒண்ணு, இந்த தொட்டதையெல்லாம் கண்டிப்பாக ஒரு வெற்றி அடையணும் அப்படின்றதுக்கு என்னங்க ஸ்லோகம் படிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. இதற்கு பல பல ஸ்லோகம் போறோம். கடவுள் நாமா சொன்னாலே சந்தோஷம். இருந்தாலும் சில சில ஸ்லோகங்கள் சில சில மகான்களால நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தான் இந்த ஸ்லோகம் பார்க்க போறோம். அந்த அம்மையார் இன்னொரு விஷயம் கேட்டாங்க. அவங்களுடைய வீட்டுல ஒரு வயசானவங்க இருக்காங்களாம், வியாதியால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வந்து இந்த டயாலிசிஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த டயாலிசிஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வலியில ஒரு ஒரு நாளும் துடிக்கிறத பார்த்தா அவங்களுக்கு மோட்சம் கிடைத்தால் போரும் அப்படின்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு. இதற்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏதாவது ஸ்லோகம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களை மாதிரி பல பல பக்தர்கள் கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்காகவும் ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது என்ன அப்படின்றது உங்களுக்கு ஆன்மீக தகவல்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்லோகம் என்ன, அது யாரு கம்போஸ் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் அறிந்த ஒருத்தர் தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார். ஆதிசங்கரரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு எபிசோட் பத்தாது. பரமஞானி ஜெகத்குரு, அவருக்கு என்ன வார்த்தை சொல்றது? உண்மையாகவே இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் நம்ம எல்லாரும் ஆதிசங்கரருக்கு கோடான கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். காரணம் என்ன?
அவ்வளவு அற்புதமான ஸ்லோகங்கள் கொடுத்திருக்கார். சௌந்தரிய லஹரி கொடுத்திருக்கார், பஜகோவிந்தம் கொடுத்திருக்கார், மாத்ருகா பஞ்சகம் கொடுத்திருக்கார். இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டை சொல்லிட்டே போகலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லாத ஆட்களே இருக்க முடியாது. அந்த மாதிரி பாண்டுரங்கனுக்காகவே ஒரு அற்புதமான ஒரு அஷ்டகம் எழுதியிருக்கார் ஸ்ரீ ஆதிசங்கரர், முழுக்க முழுக்க சம்ஸ்கிருதத்துல. இந்த ஸ்லோகம், இந்த எபிசோட்ல இந்த ஸ்லோகத்தை முழுக்க நான் உங்களுக்கு சொல்ல போறது இல்லை. அந்த ஸ்லோகம் முழுக்க இந்த ஸ்ரீ பாண்டுரங்க அஷ்டகம் அப்படிங்கிறது தனித்துவமாக பாடி உங்களுக்கு ஒரு தனி எபிசோடா தரேன். ஆனா இந்த ஸ்லோகத்தை படித்தால் என்ன பலன்? ஏன்னா நீங்க சும்மா படிச்சாலே போதும். இப்போ இந்த ஸ்லோகத்தை எப்படி படிக்கணும், படித்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். பாண்டுரங்கன் அப்படின்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணருடைய ஒரு பரம பக்தனான புண்டரீகன் பத்தி நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். புண்டரீகன் யாரு? பொதுவாகவே நம்ம நிறைய பாவங்கள் பண்ணிடுறோம். தெரிஞ்ச சில பேர் பாவம் பண்றாங்க, தெரியாம சில பேர் பாவம் பண்றோம். இந்த பாவம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது கொடிய விதமான ஒரு பாவம், அதை நான் சொல்ல வரல. ஒரு தெரியாம ஒரு எறும்பை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு பாவம் அப்படின்றதுதான் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்றது. அந்த மாதிரி தெரியாம பாவம் பண்றோம், தெரிந்து பாவம் பண்றோம். ஆனா அந்த பாவத்தை பண்ணிட்டு மனதார உணர்ந்துட்டோம் அப்படின்னா, அந்த தெரியாம அந்த பாவம் பண்ணிட்டோம், தெரிஞ்சு பண்ணிட்டோம், ஆனா இனிமேல் வரப்போற நாட்களில் நான் நல்லவளாக இருப்பேன், நான் நல்லவனாக இருப்பேன் அப்படின்னு நம்ம என்னைக்கு உறுதி எடுத்து வாழ ஆரம்பிக்கிறோமோ அந்த சமயம் கண்டிப்பாக கிருஷ்ண பரமாத்மா நம்மளை தன்னுடைய பக்தனாக ஏத்துப்பார். அந்த மாதிரி ஒருத்தர் தான் புண்டரிக்கன். தன்னுடைய அம்மா அப்பா வேண்டாம், எனக்கு அவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு அவசியமே இல்லை, அவங்களுக்கு வயசாயாச்சு, அவங்களுக்கு எந்த வேலையும் அவங்களால பண்ண முடியாது, எனக்கு இனிமே அவங்கள பார்த்துக்க வேண்டாம் அப்படின்னு இருந்த புண்டரிக்கனை பகவான் பல பல ரூபங்கள்ல வந்து திருத்தி ஒரு கட்டத்துல புண்டரிக்கன் தன்னுடைய அம்மா அப்பாக்கு பண்ணின வேலை அதுதான் முதல்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, குரு தேவோ பவா, தேவ தேவோ பவா. முதல்ல அம்மா அப்பா, அப்புறம்தான் குரு, அப்புறம் தெய்வம். அப்போ அம்மா அப்பாவை நம்ம சந்தோஷமா வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதே அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துறோம் அப்படின்னா நம்ம என்னதான் தலைகீழ புரண்டு வேலை பண்ணாலும் நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதி அப்படின்றது ஒண்ணு கிடைக்கவே கிடைக்காது. அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்தணும், அம்மா அப்பா மனசு நிம்மதியா இருக்கணும். அப்போ இந்த புண்டரிக்கன் என்ன பண்றார், திருந்தி நம்மளுடைய அம்மா அப்பாவுக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்னு எல்லா வேலையும் காலையில எழுந்து அவங்களுக்கு பல் தேய்ச்சி குளிச்சு விட்டு, ஏன்னா அவங்களுக்கு பார்க்க முடியாது அப்படின்றதுனால அவங்களுக்கு பல் தேய்ச்சி குளிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது, அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் புண்டரிக்கன் மித்த வேலையெல்லாம் பண்ணுவாராம். அப்போ ஒரு கட்டத்துல சதா சர்வ காலமும் புண்டரிக்கன் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு கிருஷ்ணனோட நாமத்தையே சொல்லுவார்.
ஒரு நாள் கிருஷ்ணன் என்ன பண்றார், வேற ஒரு ரூபத்துல ஒரு மாடு மேய்க்கிறவனா வந்து புண்டரிகா அப்படின்னு கூப்பிடுறார். நான் மாடு மேய்க்கிறவன் வந்திருக்கேன், இங்க வரியா அப்படின்னு கூப்பிட்டோன்னே புண்டரிகன் சொல்றார், இல்ல இல்ல, என்னோட அம்மா அப்பாக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த சேவையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணருக்கு ரூபத்தை மாத்துறதுக்கு நேரம் வேணுமா? இல்ல. அடுத்த நொடி அந்த மாடு மேய்க்கிறவன்லேந்து கிருஷ்ணன் தன்னோட ரூபத்திலேயே மாறி சொல்றார், புண்டரிகா யாரு வந்திருக்கேன்னு பாரு அப்படின்னு புண்டரிகன் பாக்குறார். கிருஷ்ணன் நிக்கிறத பார்த்த உடனே புண்டரிகன் சொல்றார், கிருஷ்ணா என்னோட அம்மா அப்பாக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நான் உன்னை பாக்குறேன் அப்படின்னு. கிருஷ்ணர் சொன்னாராம், சதா சர்வ காலமும் என்னையே கூப்பிட்டியே, இப்ப நான் வந்திருக்கேன் என்னை பார்க்க வரலையா அப்படின்னு உடனே அவர் சொல்றார், இல்ல கிருஷ்ணா, இந்தா நான் உனக்கு ஒரு செங்கல் தரேன், இந்த செங்கல் மேல நீ எனக்காக காத்திரு, என்னோட அம்மா அப்பாக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன், ஏன்னா அம்மா அப்பா தானே முதல்ல நம்ம கவனிக்கணும், அதனால என்னோட அம்மா அப்பாவை பார்த்துட்டு நான் உன்கிட்ட வரேன் கிருஷ்ணா, இந்தா அந்த செங்கல் மேல நீ நின்னுக்கோ அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணர் என்ன பண்றார், அந்த செங்கல் மேல புண்டரிக்கனுக்காக தன்னுடைய இடுப்புல அப்படியே கைய வச்சு காத்துன்னு இருக்கிறது தான் பாண்டுரங்கன் அப்படின்னு நம்ம சொல்றோம், விட்டலா அப்படின்னு சொல்றோம். விட்டல் அப்படின்னா செங்கல், பிரிக். அப்போ அந்த விட்டலன் பாண்டுரங்கனை விட்டலா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் செங்கல் மேல அமர்ந்திருக்கும் அந்த கிருஷ்ணனை தான் பாண்டுரங்கன் அப்படின்னு நம்ம சொல்றோம். பந்தர்பூர், பண்டரிபுரம் அப்படின்னு சொல்ற இடத்துல இன்னைக்கும் இந்த இடுப்புல கைய வச்சுண்டு நிக்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா புண்டரிக்கன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை. இது எதற்காக உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, இந்த பாண்டுரங்க அஷ்டகமே ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் எதற்காக எழுதியிருக்கார் அப்படின்னா, புண்டரிக்கனுக்கு எப்படி அவர் கேட்டதெல்லாம் கிடைத்ததோ, நம்ம இந்த பாண்டுரங்க அஷ்டகம் சொன்னால் உங்களுக்கு என்ன காரிய தடையாக இருந்தாலும் சரி, in everything you will be successful. நீங்க எது தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். இந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதே உங்களுக்கு முதல் பேராகிராஃப்லேயே புரிஞ்சிடும். அந்த புண்டரிக்கன் அப்படின்ற நாமமே வரும். அதுதான் இந்த பாண்டுரங்க அஷ்டகமோடைய மகத்துவம். இந்த முழுக்க முழுக்க சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். இதோடைய முதல் பேராகிராஃப் எப்படி வரும், ஏன்னா நீங்க கூகுள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாண்டுரங்க அஷ்டகம் இருக்கும். இருந்தாலும் இந்த பாண்டுரங்க அஷ்டகம் கூடிய விரைவில் உங்களுக்கு நான் தனித்துவமான ஒரு எபிசோடா இதை பாடி நான் அப்லோட் பண்றேன். இருந்தாலும் இதோடைய முதல் பேராகிராஃப், மகாயோக பீఠே தடே பீமரத்யா வரம் புண்டரீகாய தாத்தும் முனீந்திரைஹ சமாகட்ய திஷ்டந்தமானந்தகந்தம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம்.
இதுதான் முதல் பேராகிராஃப். இதுல ரெண்டாவது லைன்ல நீங்க பார்த்திருப்பீங்க, வரம் புண்டரீகாய தாத்தும் முனிந்திரைஹி. புண்டரிகனுக்கு கிடைத்த வரம் மாதிரி இந்த பாண்டுரங்க அஷ்டகம் சொல்லும் பக்தர்கள் எல்லாருக்கும் அந்த வரம் கிடைக்கும். எப்படி பாண்டுரங்கனை புண்டரிகன் நேரடியாக தரிசனம் பண்ணாரோ அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் பாண்டுரங்கன் காட்சி கொடுப்பார். இந்த ஸ்லோகம் முடியும் போது கடைசிக்கு முன்னாடி பேராகிராஃப்ல வரும், நம்மளுடைய காரியங்கள் என்னவாக இருந்தாலும் அதுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கடைசி பேராகிராஃப்ல வரும் மோக்ஷம், இந்த வைகுண்டத்துக்கு போகணும், வியாதியால கஷ்டப்படுறோம், எங்கனால முடியலங்க, உடம்புல ஏகப்பட்ட வலி இருக்கு, வியாதி இருக்கு, நிறைய பேர் கேன்சரால கஷ்டப்படுறாங்க, ஏகப்பட்ட பேர் தெரியாத வியாதிகளால கஷ்டப்படும் பொழுது அவங்க இந்த உலகத்தை விட்டு அவங்களுக்கு மோட்சம் கிடைத்தால் சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்குமே அதுதான், வியாதியால கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, இது மனதார படிச்சு ஒரு ஒரு நாளும் நீங்க இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாவத்திலேருந்து நம்ம விடுபடுவோம். அதற்காக இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டே நான் பாவம் பண்றேன், ஸ்லோகம் படிச்சா போயிடுமா அப்படின்னு அப்படி பண்ணக்கூடாது. இது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் தினம் இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை படித்தால் போதும், அவ்வளவு விசேஷம். இது தினம் தினம் படிங்க. அதுவும் ஏகாதசி அன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை எவ்வளவு தடவை முடியுமோ 18 தடவை முடிஞ்சா சொல்லலாம், அவ்வளவு விசேஷம். நீங்க வந்து பெண்மணிகளுக்கு மாதவிடாய் காலத்துல இது சொல்லலாமா அப்படின்னா பகவன் நாமா சொல்றதுக்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. பகவானை நீங்க எப்ப வேணாலும் வழிபடலாம். அப்ப நீங்க தாராளமா இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். பாண்டுரங்கனை போய் தொட்டு பூ வச்சு விளக்கேத்துறது மட்டும் நீங்க பண்ண வேண்டாம் அந்த மாதவிடாய் காலத்தில். இப்போ மித்த நாட்கள் எல்லாம் இதை தொடர்ந்து சொன்னா இந்த ஸ்லோகத்துல வர மாதிரி நம்ம பண்ண பாவம், நம்ம பாவம் பண்ணிருப்போம் தெரிஞ்சோ தெரியாமலோ, எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கணும். ஏன்னா அடுத்த ஜென்மம்னு பிறந்து கஷ்டமே படக்கூடாது. அதற்காக இந்த ஸ்லோகம் சொல்லணும். தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயும் நம்ம ஜெயிக்கணும், அந்த வெற்றி அப்படின்றது கிடைக்கணும் அப்படின்னா பாண்டுரங்க அஷ்டகம் படிக்கணும். இந்த வயதானவங்களுக்கு இந்த வியாதியிலேருந்து விடுபட்டு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகம் நீங்க தொடர்ந்து சொல்லலாம். இந்த ஸ்லோகம் நான் சொன்ன மாதிரி இதை முழுக்க பாடி உங்களுக்கு கூடிய விரைவில் நான் எபிசோடா கொடுக்குறேன். ஆனா இந்த லிரிக்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இப்போ கொடுக்குறேன். அந்த லிரிக்ஸ் பார்த்து நீங்க அந்த டியூனோட பாடாம இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சும்மா மகாயோக பீட்டே தட்டே பீமரத்யா இப்படி சொன்னாலும் போதும். இதுக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா கடவுள் நாமத்தை ஸ்மரிச்சாலே போதும். நான் பாடி உங்களுக்கு எபிசோட் போடுறல, அது தினம் நீங்க கேட்டாலே போதும். இப்போ வயதானவங்க இருக்காங்க, அவங்களால சொல்ல முடியாதுங்க அப்படின்னா நான் பாடி உங்களுக்கு அந்த எபிசோட் போறல, டெய்லி நீங்க யூடியூப் ஆன் பண்ணி அவங்க காதுல கேட்டாலே போதும், விசேஷம். இந்த பாண்டுரங்க அஷ்டகம்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதில் உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.